காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும்போது சொல்வதுண்டோ. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும்போது சொல்வதுண்டோ அப்படின்னு அந்த காலத்துல பாடினாங்க.
சக்கரம்னு ஒரு படம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் ஏவிஎம் ராஜன் பாடுற மாதிரி வரும்.
அப்படின்னு அந்த காலத்துல பாடினாங்களா? இந்த காலத்துல எப்படி பாடுறாங்க? உனக்கும் வேணும் எனக்கும் வேணும், கட்டு கட்டா காசு வேணும், டப்பு மாலை துட்டுக்கு தானே தினைக்கும் நாம திரியிறோமே. கட்டிலுக்கும் தொட்டிலுக்கும் காசு வேணும், காலேஜுக்கும் மேரேஜுக்கும் காசு வேணும், கட்டையில போகும்போது காசு வேணும், கல்லறையில் தூங்கும்போது காசு வேணும். No money no money no honey no ஹனிமா. அந்த காலத்துலயும் சரி இந்த காலத்துலயும் சரி, எந்த காலத்துலயுமே பணம் தாங்க வாழ்க்கைக்கு அடிப்படையே.
இந்த பாட்டு பாடுறதுக்கும் பணம் கொடுத்துருக்கணும். ஆமாம்,
காசு என்னங்க காசு, இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும் அப்படின்னு எத்தனை பேர் சொல்லி நாங்க கேட்டிருப்போம். ஆனா இது உதட்டளவுல இருந்து வரதா இல்ல உள்ளத்தளவுல இருந்து வரதாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப பாத்தீங்கன்னா பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிடுறான், பல்லு இல்லாதவன் பார்த்துக்கிட்டு நிக்கிறான்.
அவ்வளோதான்.
இப்ப எனக்கு ஒரு நண்பர் இருந்தாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, பணம் எல்லாம் முக்கியமே இல்லை தெரியுமாப்பா, பணம் இருந்தா என்ன, கட்டில வாங்கலாம், தூக்கத்தை வாங்க முடியுமா? பணம் இருந்தா கடிகாரத்தை வாங்கலாம், நேரத்தை வாங்க முடியுமா? ஏன் கப்பலை கூட வாங்கலாம், ஆனா சந்தோஷத்தை வாங்க முடியுமான்னு தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்பாரு. அதனால நான் என்ன பண்ணேன்னா, ஒரு நாள் அவர்கிட்ட போய், ஏன்பா உனக்கு தான் பணம் தேவையில்லை, முக்கியம் இல்லை, அவசியம் இல்லைன்னு சொல்றியே, அதை என்கிட்ட கொஞ்சம் கொடுத்தா என்ன, எனக்கு அது கொஞ்சம் பயனுள்ளதா இருக்குன்னு சொன்னேங்க. அப்பையிலேருந்து ஆளே காணோம். இதெல்லாம் வெறும் ஊருக்கு உபதேசம் மட்டும்தான். பணம் பத்தும் செய்யும் சும்மா டைம் பாஸ்க்காகவா சொல்லியிருப்பாங்க? பணத்தோட அருமையை பத்தி வள்ளுவருக்கே தெரிஞ்சனாலதான் பொருள் அல்லாதவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள்.
இதில் 7 சொல்ல எத்தனை தடவை பொருள் வருது பாருங்களேன். பொருள் அல்லவரை பொருளாக செய்யும், பொருள் அல்லதில்லை பொருள். இந்த பொருளுங்கிறப்ப வெறும் பொருள்னு அர்த்தம் இல்லை, அந்த சொல் வந்து மாறி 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 பொருள் கொடுக்குது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். எங்கள் கல்லூரிக்கு ஒரு முறை குமரி அனந்தன் அவர்கள் பேச வந்திருந்தார். அவரை கூட்டிகிட்டு வந்தவங்க ஒரு வேளை அவருக்கு பணம் கொடுக்காமட்டால என்னன்னு தெரியல. அவர் வந்தவுடனே என்ன சொன்னார், இப்ப நான் சொல்ல போறதை கவனிச்சுட்டே வாங்களேன். அவர் சொல்ற ஒரு வார்த்தை எவ்வளவு அழகா இருந்துச்சுன்னு. இங்கு பேசுவதற்கு பொருள் உண்டா என்று கேட்டேன். தலைப்பான், இங்கு பேசுவதற்கு பொருள் உண்டா என்று கேட்டேன், இல்லை என்று சொன்னார்கள். அதனால் நான் பொருள் இல்லாமல் பேசுவேன் என்று நீங்கள் பொருள் கொள்ள வேண்டாம் அப்படின்னார். பொருள்ங்கிறது பணம், பொருள்ங்கிறது டைட்டில், பொருள்ங்கிறது ஒண்ணும் இல்லை அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். பொருள் இல்லை என்பதற்காக நான் பொருள் இல்லாமல் பேசுவேன் என்று நீங்கள் பொருள் கொள்ள வேண்டாம் அப்படின்னார். அழகான வார்த்தை. பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும், பொருள் அல்லதில்லை பொருள்.
அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்றவராதுன்னா, தகுதி அற்றவரை கூட தகுதி உடையவராக்குற தகுதி பணத்துக்கு மட்டும்தான் இருக்கு. இதை எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்ப தமிழ்நாடு வந்து பொன் விளையிற பூமியா இருந்தது. இப்ப எல்லாருமே உரத்தை போட்டு வளர்த்துட்டு இருக்கோம். அப்பயே பணத்தோட முக்கியத்துவத்தை பத்தி இவர் சொல்லியிருக்காரு. இப்ப கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் கிட்ட எப்படிப்பட்ட கணவர் உனக்கு வேணும் அப்படின்னு சொன்னா, அரவிந்த் சுவாமி மாதிரி வேணும், அப்பாஸ் மாதிரி வேணும், அஜித் குமார் மாதிரி வேணும் அப்படின்னு அழகா இருக்கிற ஆண்களை தான் சொல்லுவாங்க. ஆனா இப்போ உள்ள பொண்ணுங்க வந்து அம்பானி மாதிரி வசதியா இருக்கணும்னு தாங்க எதிர்பார்க்கறாங்க. பின்ன நாங்கெல்லாம் எப்ப ஆடி கார்ல ஆடம்பரமா போறது இல்லையா?
அஜித்தோட சைக்கிள்ல போய் என்ன செய்ய போறோம்?
இப்ப எங்க அப்பா ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தனால அவங்க அப்பா கிட்ட காசு கேட்டா கூட அவர் கொடுக்க மாட்டார். ஏன்னா கொடுக்கறதுக்கு காசு இல்லை. அதனாலவோ என்னமோ தான் எங்க அப்பா என்ன கேட்காமலே ரொம்ப சொத்து சுகத்தோட நல்லா வசதியா வளர்க்குறாரு. இந்த காலத்துல செல்லம் கொடுக்குற அப்பாக்களை விட செல்போன் வாங்கி கொடுக்குற அப்பாக்களுக்கு தான் கெத்து அதிகம்.
அப்படி. அதான் ஒருத்தர் திருச்சியில் ஒருத்தர் கவிதை எழுதினார். செல்லும் வாங்கி கொடுத்து செல்லமாய் வளர்த்த பிள்ளை தொடர்பு எல்லைக்கு அப்பால் போய்விட்டாள் அப்படின்னு அவர் வருத்தத்தில் சொல்றாரு.
அதான் இப்ப கூலி வேலை பார்க்குற ஊழியர்கள் கூட எப்படியாவது கஷ்டப்பட்டு அவங்க பசங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இது எதனால? பணம் இல்லாம அவங்க பட்ட அதே கஷ்டத்தை அவங்க பிள்ளைகளும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இப்ப சிங்கப்பூரோட கல்வி தரத்தை பார்த்தீங்கன்னா உலகத்திலே மிக உயர்ந்த இடத்துல இருக்கு. இதனாலே நிறைய வெளிநாட்டவர்கள் இங்க படிக்க வராங்க. எதுக்காக படிக்க வராங்க? அவங்களோட அறிவு கூடணுங்கிறதுக்காகவா? இல்ல, நல்லா படிச்சா நல்ல வேலை, நல்ல வேலைனாதான் நல்ல சம்பளம், நல்ல சம்பளம்னாதான் நல்ல வாழ்க்கை. இதுல இருந்து பணம் தான் முக்கியங்கிறது நமக்கு நல்லா தெரிய வருது. கடைசியா நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். இப்ப பணம் இருந்து நண்பர்கள் இருந்து குடும்பம் இல்லாம இருந்தா கூட சந்தோஷமா இருக்கலாம். பணம் இருந்து குடும்பம் இருந்து நண்பர்கள் இல்லாம கூட சந்தோஷமா இருக்கலாம். ஆனா வெறும் நண்பர்களையும் குடும்பத்தையும் மட்டும் இருந்து பணம் இல்லாம இருந்தா வாழ்க்கையே ஒரு கொண்டாட்டமா இருக்காது, திண்டாட்டமா தான் இருக்கும். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே, வாடுவதற்கல்ல. நன்றி, வணக்கம்.